வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை நம்மளுடைய உணவுகளை நம்ம சமைத்து சாப்பிடலாம். இதை காயாக சமைத்தோம் அல்லது ஊற வைத்த தண்ணீராகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நீங்கள் ஊற வைத்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் போது ஒரு வாரத்திற்கு எட்டுலேருந்து பத்து வெண்டைக்காய்களை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இப்போ வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலுக்கு கிடைக்கக்கூடிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை உங்களுக்கு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு வெண்டைக்காய் உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினா அனைத்து செயல்களையுமே நம்மளால் வந்து சிறப்பாக செய்ய முடியும். ஸோ நமது நாட்டில் வந்து பல காலமாகவே வெண்டைக்காய் வந்து சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த வெண்டைக்காயை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். குறிப்பாக வந்து கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள் வெண்டைக்காயை அதிகம் சாப்பிடும்போது அவங்களுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் சிறந்து விளங்க முடியும். எந்த ஒரு வேலையுமே சுறுசுறுப்பாக செய்ய முடியும். மூளை வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறும். ஸோ அந்த அளவுக்கு ஞாபக சக்தி பெறணும்னா நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கணும். இப்போ வயதானவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா பலருக்கும் அந்த ஞாபக மறதி ஏற்படுவது இயற்கை தான். ஞாபக மறதியை வயதானவர்களுக்கு முழுமையாக போக்க முடியாது, ஆனால் ஓரளவு கட்டுப்படுத்தலாம். அதுக்காக நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து வயதானவர்களுக்கு சமைத்து கொடுக்கும்போது அவங்களுடைய மூளை செல்களினுடைய வளர்ச்சியை வெண்டைக்காய் தூண்டும். நரம்புகள் இருக்கக்கூடிய மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இருக்க இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி சுறுசுறுப்பாக மூளையை வைத்திருக்கும். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை வெண்டைக்காய் சமைத்து சாப்பிட்டு வரும்போது ஞாபக சக்தியை நீங்கள் வந்து அதிகரித்துக் கொள்ளலாம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. நீரிழிவு நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காயை வந்து தங்களுடைய உணவுகளில் சமைத்து சாப்பிட வரும்போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு போதுமான அளவுக்கு குறைஞ்சிரும். அதாவது அதிகமான சுகரோட லெவலாக இருக்காது, கண்ட்ரோல் ஆகிடும். எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் ரெண்டு தடவையாவது நீங்கள் வந்து வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கோங்க. அது உங்களுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிடும். வெண்டைக்காய் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கான காரணம் என்னென்னா, வெண்டைக்காயில் வளமான அளவில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் வந்து இருக்குது. இதனால தான் இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்படுத்தும். இதில் கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. ஒருவேளை கார்போஹைட்ரேட் இருந்தால் தான் இது வந்து உங்களுடைய பிளட்டில் சுகரோட அளவை இன்னும் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிடும். ஆனால் கட்டுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால இதை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் வந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட அந்த தீமையான புற்றுநோய் செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை மட்டுமே உடலில் வளர்ச்சி பெற வைக்கக்கூடிய ஆற்றல் வெண்டைக்காய்க்கு இருக்கு. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அடிக்கடி வெண்டைக்காயை சமைத்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது.
இதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல்களிடமிருந்து விடுதலை பெறலாம். அது வந்து உடலுக்கு மேலே ஏற்படக்கூடிய புற்றுநோய் செல் பரவலாக இருந்தாலும், அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தோல் சார்ந்த புற்றுநோய்களாக இருந்தாலும், அல்லது உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அந்த புற்றுநோய்களாக இருந்தாலும் அதுலேருந்து எல்லாமே விடுபட வைக்கிறதுக்கு, புற்றுநோய் பிரச்சனையே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் ஆகிய அனைவருக்குமே உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைந்த அளவில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு புதுசாக நோய்களும் வந்து ஈஸியாக அட்டாக் ஆகிடும். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதாரணமான நோய்களும் அவங்களுக்கு வந்து உடனே சரியாகவே ஆகாது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் அவங்களுக்கு வந்து அந்த இருக்கக்கூடிய low immune power. Due to low immune power உங்களுக்கு அதிக நோய்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணணும்னா வெண்டைக்காயை உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். வெண்டைக்காய் உடலுக்கு தேவையான சத்துக்களை கொண்டிருக்கிறதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறனையும் அதிகப்படுத்துது, அதாவது இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்குமே நமக்கு வெண்டைக்காய் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நமக்கு வந்து வலுவாக வைத்துக் கொள்வதற்கு, எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். வயிறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் வந்து அல்சர் அப்படின்ற அந்த குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்கள் வந்து சமச்சீரற்ற நிலையில் இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படும். இப்படிப்பட்டவங்களாம் அப்பப்போ வெண்டைக்காய்களை அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள்லேருந்து வெளியேற்றப்படும். காரணம், நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெண்டைக்காயில் நார் சத்து இருக்குது. இது வந்து அந்த கழிவுகளை வந்து குடல்களில் தேங்க விடாது, எளிமையாகவே வெளியேற்றிடும். உணவுக்கு தேவையான அந்த செரிமான நொதிகளையுமே சுரக்க வச்சு உணவுகளை வந்து செரிக்க வச்சிடும். இதனால் நம்ம வந்து வயிற்றில் ஜீரண அமிலங்கள் வந்து சரியாக சுரக்காமல் இருக்கிறது, அப்புறம் நமக்கு உணவுகள் சாப்பிடாம போகிறதால ஏற்படக்கூடிய அல்சர் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே சரிமான ப இது எல்லாமே சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஆற்றலை வெண்டைக்காய் நமக்கு கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து வாரத்தில் இரண்டு முறையாவது அல்லது அட்லீஸ்ட் ஒரு முறையாவது வெண்டைக்காயை சமைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.